யோ, குடும்பமாயா உன் குடும்பம்லாம்? குடும்பமா கேக்குறேன். என்னங்க, நான் உங்களை இப்பதான் முத முறையா பாக்குறேன். என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? இப்படி எல்லாம் பேசுறேனா? யோ, உன் குடும்பத்தால என் குடும்பமே இப்ப எந்த கதிக்கு ஆளா இருக்கு தெரியுமா? மனுஷனாயா நீங்களா? மனுஷனான்னு கேக்குறேன். எனக்கு வர ஆத்திரத்துக்கு உன்னைய என் புள்ள வாழ்க்கையை கெடுத்து என் புள்ள இந்த கதிக்கு ஆளாயிட்டல்ல, உங்க குடும்பத்தையும் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, சும்மா விட மாட்டேன். அண்ணா இங்க பாருங்கண்ணா, என்ன பண்ணிட்டு இருக்காரு இவரு? யோ கையடியா, இங்க பாரு. யோ யோ, நீ என்ன சொல்றேன்னு கூட புரியல.
தம்பி தம்பி இங்க பாருயா, பொறுமையா இருயா. அவங்க பண்ணதுக்கு இவர் என்ன பண்ணுவாரு? இவர் மேல எந்த தப்பும் இல்லையா, நல்ல மனுஷையா.
எல்லாம் நடிப்புக்கார குடும்பனே, நடிப்புக்கார குடும்பம். உன் பொண்டாட்டி எங்க எல்லாம் பெரிய குடும்பமா இருக்குன்னு பாருன்னு சொல்ல வேண்டியது. ஆனா நீ எதுலயும் கலந்துக்காத மாதிரி கடைசியில வந்து சேர்ந்துக்கிட்டு என்ன நாட்டம் கட்டுறீங்க? பையனை என் பெத்து விட்டுருக்க பையன் உன்ன மாதிரி ஒரு கழுசட பையனால நான் எங்கிட்டுமே பார்த்தது இல்லையா. இனிமே உன்னை சும்மா விட மாட்டேயா. உன்னைய பண்ற இதுல அவங்க ரெண்டு பேருக்கும் துண்ட கணம் துணிய கணம் ஓட வந்து அப்பான்னு முடிவு எடுத்துட்டு இருக்கீங்க. அண்ணே சொல்லுங்கண்ணே, இங்க பாருங்க. ஐயோ, நீங்க சொல்றது என்னன்னு எனக்கு புரியல.
தம்பி இங்க வாங்கப்பா, என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பாக்குற நாலு பேர் சிரிக்கிறாங்க பாருங்க, கூட்டம் கூடுது. இங்க வாங்க, இங்க வாங்க. ஒரு நிமிஷம் ஷோ சொல்றத கேளுங்கப்பா, இங்கிட்டு வாங்கப்பா.
அண்ணே விடுங்கண்ணே, விடுங்கண்ணே. நீங்க
வரியா, நீ ஏதோ லிங்கத்தை ஏதாவது பண்ணிவிட்டா அப்புறமேட்டு ஜெயில போய் இருக்க போறியா? உன்னை நம்பிட்டு இருக்க புள்ளையும் பொண்டாட்டி என்ன பண்றது? இங்க வாங்க, ஒரு நிமிஷம் பொறுமையா இரு. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு வாங்க. ஆத்திரத்தால எல்லா முடிவும் தப்பாதான் போகும். இங்க வாப்பா.
அண்ணே யாருண்ணே இவரு? எதுக்குண்ணே இப்படி பண்ணிட்டு இருக்காரு?
அப்பா வேற யாரும் இல்ல, உன் பொண்டாட்டியால ஏமாத்தி கல்யாணம் ஆனிச்சுல அந்த பொண்ணு கயலு, கயலோட அப்பா இவரு.
என்னங்க என்னங்க நீங்க என் மேல ஆத்திரப்படுறது சரிதான், நான் தப்புன்னு சொல்லல. ஆனா முதல்ல என்ன ஏதுன்னு உண்மைன்னு கேட்டுட்டு கோவப்படுங்க. சும்மா இஷ்டத்துக்கு கோவப்படாதீங்க. என்னது இஷ்டத்துக்கு கோவப்படுறேன்னா? யோ, உனக்கு நான் சொல்றது புரியுதா புரியலையா? உன் குடும்பத்தால என் குடும்பமே நடுத்தருவுல வந்துருச்சியா. உன் பையன் மாதிரி ஒரு கழுசடையெல்லாம் இருக்கிறதுக்கு பதிலா செத்து தொலைஞ்சிடலாம். அவன் என் கையில இன்ன வரைக்கும் கிடைக்கல. உன் பொண்டாட்டியும் அவனும் என்னைக்கு என் கையில கிடைக்கிறாங்களோ அன்னைக்கு அவங்களுக்கு அழிவு காலம் தான். பாருங்க, நீங்க என்னை எப்படி வேணாலும் நினைச்சிட்டு போங்க, ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. நான் ஒன்னும் நீங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தெரியல. அண்ணே உங்களுக்கே தெரியும் தானே, உங்களுக்கே தெரியும் தானே, சொல்லுங்கண்ணே.
அப்பா உண்மையை சொல்லணும்னா லிங்கம் தங்கமான பையன் ஐயா, லிங்கம் தங்கமான பையன், புரிஞ்சுக்க.
என்னன்னே புரிஞ்சுக்கிறதுக்கு இருக்குது சொல்லுங்க பாப்போம். புள்ள வாழ்க்கைய அழிச்சிட்டாங்கன்னு வயிற்றுச்சலா இருக்குது. இதுல இவங்கள வேற புரிஞ்சுக்கணுமாம்ல, புரிஞ்சுக்க.
சந்தோஷமான நேரத்திலையும் கோபமான நேரத்திலையும் எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்து தான் இப்ப இந்த அளவுக்கு நின்று இருக்க. இங்க பாருயா, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ராடுங்க, எப்படி வேணாலும் இருந்துட்டு போனோம். ஆனா லிங்கம் ரொம்ப தங்கமான மனுஷையா. நம்ம சொல்றது சரியா தப்பான்னு கேட்டு புரிஞ்சு நடக்கிற மனுஷன். அதனால நீ கொஞ்சமாவது புரிஞ்சுக்கையா, அவன் ரொம்ப நல்லவன். கட்டுன பொண்டாட்டியும் பையனும் பெத்த அப்பன் பேச்ச கேட்காம அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இருக்கிறாங்க. அதனாலதான் ஐயா அவன் இவங்க தொல்லை தாங்க முடியல. சொந்த தம்பி பிள்ளைங்களையே அவ படுத்துற கொடுமை தாங்க முடியாம வீட்டை விட்டு பிச்சை எடுக்கிறதுக்கெல்லாம் போயிட்டாயா. அதுக்கப்புறம் சொத்தை எழுதி கொடுக்கணும் வைக்கணும்னு எவ்வளோ விஷயம் பண்ணி அவங்கள எல்லாம் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு போராடி இப்போதையா கொஞ்சமாவது முன்னேறி அவங்கள கொண்டு வந்திருக்கான். அப்படியாப்பட்ட தங்கமான மனுஷையா, புரிஞ்சுக்கோ. அது மட்டும் இல்லை, உன் பொண்ணுக்கு பண்ணின பாவத்துக்கு அவன் அவங்க பையனையா அடிச்சு வீட்டை விட்டெல்லாம் துரத்திட்டான். புரிஞ்சுக்க.
ஏங்க, உங்களுக்கு என் மேல இருக்க கோவம் சரிதாங்க. உங்க ஆத்திரத்துக்கு என்னை கொண்டு கூட போட்டுக்கோங்க, தப்பு கிடையாது. ஆனா ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோங்க. உங்க பொண்டாட்டியா இருக்கட்டும், அவங்க பொண்டாட்டியா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே அடுத்தவங்க நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா என் பொண்டாட்டி அப்படி கிடையாதுங்க. அவ பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்குமே அடுத்தவ கெட்டு போகணும், அடுத்தவ நல்லா இருக்க கூடாது அப்படின்னு தான் நினைப்பா. இவ்வளோ சொல்றனே, சொந்த தங்கச்சி புள்ள அதுங்களையே அந்த பாடுபடுத்தி சீரழிச்சு சின்ன பின்னாக்கி குழந்தைங்கன்னு கூட பார்க்காம அதுக்கு சொத்தெல்லாம் இவ வச்சுக்கிட்டு அதுங்களை அடிமை மாதிரி நடத்துனாங்க. அதனாலயே மனசு வெறுத்து போய் நான் இருந்தேங்க. அதுக்கப்புறம் என் பையன் பண்ணின ஒவ்வொரு விஷயத்துக்குமே என் பொண்டாட்டி துணை இருந்தாங்க. பெத்த அப்பனா அவன் சின்ன வயசுல இருந்து என்னை மதிச்சது கூட கிடையாது. காசை கொடுத்து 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 அவ அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. இன்ன வரைக்குமே அவனுக்கு குடும்பம்னா என்ன, சந்தோஷம்னா என்னன்னு இன்ன வரைக்கும் அவனுக்கு புரியல. காசு பணம் இருந்தா எல்லா சந்தோஷமும் நம்ம கூட இருக்குன்னு தான் ரெண்டு பேரும் நினைக்கிறாங்களே தவிர குடும்பம்னா என்னன்னு புரிய மாட்டேங்குதுங்க. அப்படியாப்பட்டவங்களை திருத்துறதுக்கு என்னாலையுமே முடியலங்க. நான் ஓஞ்சு போயிட்டேன். நீங்க என்னை கொண்டு கூட போட்டுக்கோங்க, தப்பு இல்லை. ஆனா உங்க பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுங்க, சத்தியமா சொல்றேன். உங்க குணத்துக்கும் உங்க பொண்ணோட குணத்துக்கும் நான் இன்ன வரைக்கும் நேர்ல கூட பார்த்ததில்ல. ஆனா ஒண்ணு சொல்றேன், ஆனா அவங்க நல்லா இருப்பாங்க, நீங்க கவலையே படாதீங்க.
ஐயா, நல்ல மனுஷன்யா லிங்கம், நீ ஆத்திரத்துல எதுவும் பண்ணிராதையா.
ஆனா இவங்க உங்களை ஏமாத்தி இப்படி ஒரு கல்யாணம் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே உங்க வீட்டுக்கு வந்து சொல்லணும்னு நான் நினைச்சையா. ஆனா என்கிட்டயும் ஒரு சுயநலம் இருந்துச்சு. என் தம்பி பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப வருஷமா சொத்து இல்லாம அடிமை மாதிரி வச்சிருந்தா. அந்த பிள்ளைங்க ஒரு நல்ல சோறு கூட சாப்பிட்டது இல்லை சின்ன வயசுல இருந்து. பழைய சோறு மட்டுமே போட்டு அந்த பிள்ளைங்களை பாடாப்படுத்தினா. அதனாலதாங்க அந்த உண்மையை உங்ககிட்ட இருந்து மறைச்சு எப்படியாவது உண்மையை சொல்லணும்னு உங்க வீட்டுக்கிட்ட வந்தேன். அப்ப என் சின்ன பையன் தான் சொன்னான், அப்பா இப்போதைக்கு சொன்னீங்கன்னா சொத்து அந்த பிள்ளைங்களுக்கு கிடைக்காம போயிடும், அதுக்காக தான் நான் அந்த விஷயத்த மறைச்சு சொத்தை பிள்ளைங்களுக்கு எழுதினேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உங்க விஷயத்த எல்லாத்தையுமே வந்து சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்குள்ள அந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் தாங்க என்கிட்ட இருந்த சுயநலம். இதுக்காக நீங்க என்னை கொண்டு கூட போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தாங்க கழுத்து பிடிச்சிக்கோங்க, கொண்டு போடுங்க, கொண்டு போடுங்க. ஏங்க ஏங்க விடுங்க, கையை விடுங்க. எல்லாரோட தப்பும் சில காலம் தாங்க, ரொம்ப நாளைக்கு அவங்களால நீடிச்சு நிக்க முடியாது. நீங்க கவலையே படாதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். இனிமே உங்க பொண்ணு உங்களுக்கு மட்டும் பொண்ணு இல்ல, எனக்கும் ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தர்றது என்னோட பொறுப்பு.
ஏய், எவனு பார்த்தும் நான் பயப்பட மாட்டேன்டா. அது நீ யாருக்கு நான் பயப்படணும்? எனக்கெல்லாம் எவனை பார்த்தாலும் பயம் கிடையாது. டேய் சொட்ட மாட்டா, என் கையில மட்டும் நீ கிடைச்ச அப்புறம் அவ்வளவுதான்.
அம்மா சூப்பராக அலங்காரம் பண்ணியிருக்காங்கம்மா.
ஆமாண்டி, வீட்டுக்கு மூணாயிரம் ரூபாய் வாங்குறாங்கல்ல, சும்மாவா வாங்குறாங்க? பரவாயில்லடி, எல்லாமே இருக்குது. நம்ம ஊர் திருவிழாவுக்கு கூட நம்ம இந்த மாதிரிலாம் இல்லைல்ல.
ம் ஆமாம்மா.
இதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்க அப்பனுக்கு தான் கொடுப்பனம் இல்லை. வீட்டுலயே தான் எப்போ பார்த்தாலும் கேட்டா வேலை வேலை வேலைன்னு.
அம்மா அவர் வீட்டில் இருக்கவும் தான் நம்ம ஜாலியாக இங்கே வந்திருக்கோம். இல்லைன்னா வர முடியுமா? எப்போ பார்த்தாலும் அவருக்கு பயந்துக்கிட்டுல இருக்கணும்.
அதுவும் சரிதான். என்னது இது, உள்ள போலான்னு பார்த்தா இப்படி பாட்டிலும் கையுமா ஒருத்தன் கிடக்குறான். ஐயோ, மொ முளைச்சு மூணு இலை விடலை. இதுக்கெல்லாம் இந்த வயசுல இந்த பழக்கமா? ஐயோ, எப்படி போகிறது? பொம்பளை பிள்ளைய வேற கூட்டிகிட்டு போகிறோம். இதுக்கு தான் இந்த மனுஷன் சொல்லி திட்டிக்கிட்டே இருந்தார், திருவிழா நேரத்தில் போகாதீங்க, அங்கிட்டு இங்கிட்டு இப்படி கிடப்பானுங்கன்னு. கேட்டமா ஒன்று உள்ளே போகிற இடத்துல இருக்கானே. எப்பா இங்கே வரியா? தாரு.
ஏம்மா போம்மா, நீ எதுக்குமா அவனை பார்த்துக்கிட்டு இருக்க?
ஏடி, வழியிலே படுத்து கிடக்குறான், எப்படி போகிறது? கொஞ்சம் ஒதுக்கியாவது இருக்கணும். பார்க்குறவங்களும் இவனை அந்த சைடு போய் படுன்னு சொல்ற மாதிரி தெரியலையே.
ஆ அவனை பார்த்தாலே பொறுக்கி மாதிரி இருக்கு. எதுக்குமா தேவையில்லாத வேலை?
இங்க பாரியா, எப்பா கொஞ்சம் நவுந்துறியா? இங்க பாரு.
ஏய் என்ன வந்துட்டியா? உன்னதான் இத்தனை நாளா தேடிக்கிட்டு இருந்தேன். என் வாழ்க்கையை அழிச்சு என்னை இந்த நிலைமைக்கு ஆக்கிட்டல்டி. உன்னை சும்மா விட மாட்டேன்.
என்னது நான் வாழ்க்கை எழுச்சுனா? இங்க பாருப்பா, இந்த மாதிரி பேசிட்டு இருக்காத சொல்லிவிட்டேன். நவரு, நாங்க கோயிலுக்குள்ள போகணும்.
ஏய் வயலு வந்துட்டில, இது எந்திரிக்கிற எந்திரிக்கிற.
அம்மா ஏம்மா குடிகாரம்மா, வாமா வாமா, நீ என்கிட்ட எது பண்ணிட போறம்மா?
எப்படி இருந்த என்ன எப்படி ஆக்கி வச்சுட்டல? ஏய்
ஏம்மா என்னம்மா ஆடு வாயை பார்த்துக்கிட்டு இருக்க? அவ பாட்டுல சொல்லிட்டு இருந்த பார்த்தாலே பயமா இருக்குமா. அடிச்சு கடிச்சிட போறாமா. ஒடியா போய்கிட்டு வாமா.
பொறுக்கி நாயே, யார்கிட்ட வச்சுக்கிட்ட? ஆ எட்டுக்கிட்டு மிதிச்சேன்னு வையே. ஆ உன் வயசுக்கு இதெல்லாம் உனக்கு அதிகம்டா. யார் வீட்டு பையன்னு தெரியல, பொறுக்கி மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கான் பாரு. இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன். ஆ நல்ல நாள் பெரிய நாள் போற வழியில படுத்துக்கிட்டு பாட்டில் உங்ககிட்ட அடிக்க வரியா? ஆ யாருக்கிட்ட பிஞ்சு போயிட்டு பாத்துக்க. புள்ளைங்க எல்லாம் போறாங்க வராங்க, உன் ஆட்டம் வந்து வெளியே போய் வச்சுக்க, ஊருக்கு வெளியே. ஊருக்குள்ள வச்சுக்கிட்டு என்னடா உனக்கு ஆட்டம்? திருவிழா நேரத்துல வந்துட்டானுங்க எப்படியே காலு சடை பயலுக. உங்களை எல்லாம் பிள்ளைகளை பெத்தாங்களா இல்லை என்ன? உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் சின்ன முளையிலே முளைக்க விடக்கூடாது. பிசாசு போடாங்கிட்டு.
என்ன அச்சு புத்தல்ல, உன்னை சும்மா விட மாட்டேன்.
இங்கே இருந்தா உன்னை நான் சும்மா விட மாட்டேன். பொறுக்கி போடா.
என்ன அடிச்சிட்டல்ல பாரு, நீ அனுபவிக்க போற உன்னைய.
எந்திரிச்சு நிக்கவே முடியல. அந்த அளவுக்கு கண்ணை மூடாத அளவுக்கு இது. உங்களுக்கெல்லாம் காசு ஒண்ணுதான் கேடு. ஒரு சட்டை ஒழுங்கா இருக்குதா? ஒரு வெங்காயமும் இல்ல. ரெண்டு எலும்பு வச்சுக்கிட்டு சீக்கிரம் போய் சேர்ந்துருவ இந்த மாதிரி இருந்தா. போட. நானும் தான் புள்ள வளர்த்துருக்கேன், இந்த மாதிரியா? சை, ஊர்க்காரவங்களும் அத்தனை பேர் இருக்காங்க. இவன் இப்படி படுத்து கிடக்குறானே, அடிச்சு அந்த சைடு பத்தி விடுவாங்களா? அதை விட்டுவிட்டு எல்லாம் உள்ள இருக்கிறாங்க பயந்துகிட்டு.
எம்மா என்னம்மா வேலை பார்த்து விட்ட? ஏதாவது பண்ணியிருந்தா என்னம்மா பண்றது? அப்பாவுக்கு என்ன பதில் சொல்றது?
உங்க அப்பா சொல்ற மாதிரி அடியாத மாடு படியாதுன்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுல இவனை எல்லாம் அடிச்சு உதச்சு வளர்த்துருந்தா இன்னைக்கு உருப்படியா வளர்ந்துருப்பான். இல்லாம வளர்த்துருக்காங்க பாரு. இப்ப தெரியுதா உங்க அப்பாவை எல்லாரும் குறை சொல்றீங்களே? உங்க அப்பா அப்படி இருக்கவும் தான் நீங்க ஒழுக்கமா நல்லா இருக்கீங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தான் தருதலைங்களாட்ட சுத்தி இருப்பீங்க. வேற ஏதோ பையனா இருக்க போக அமைதியா இருக்கேன். இதுவே என் பையனா இருந்துச்சு இன்னைக்கு நடக்கிறதே வேறையா இருந்திருக்கும். வா.
வீட்டுக்கு எதிர்த்தாப்புல பொண்ணு இருந்தும் வெளியே எட்டி பார்க்க முடியல. இதுல வேற எப்படிதான் திருவிழா நேரத்துல பாக்குறதுன்னு நினைச்சேன். அவளும் இந்த கூட்டத்துக்குள்ளதான் இருக்கா. எங்கிட்டாவது போய் அவளை பார்க்கலான்னு பார்த்தா இந்த பய வேற நம்மளையே பார்த்துக்கிட்டு இருக்கான். இவனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது ஊருக்கே தண்டோர் அடிச்சிருவான். அது மட்டும் இல்ல, என் தங்கச்சிக்கிட்டையும் போட்டு கொடுத்துருவான். அவ அப்படியே ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்துட்டு போய் என் அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் வத்தி வச்சிருவான். அப்புறம் நம்மள கிளியோ கிளின்னு கிழிச்சு எடுத்துருவாங்க. என்ன பண்றது இப்ப? எப்படி அவளை பாக்குறது? மச்சி, நாளைக்கு வேலையாடா இல்ல லீவா? ஆமா ஆமா, லீவ் போட்டுட்டு தான் எங்க அப்பா மறுவேலை பார்க்க விடுவாரு. ஏன்டா நீ வேற? ஏ மச்சி, நாளைக்கு தீர்த்த கொடுண்டா, சும்மா பக்காவா இருக்கும், பங்க மண்ணலாம். ஆமா ஆமா, நான் பங்கம் பண்ணனா எங்க அப்பா என்ன ஒரே தான் பண்ணிடுவாரு.
ஐயோ அரவிந்த், அங்க பாருடா, பொம்மை எல்லாம் சூப்பர் சூப்பரா இருக்குடா. ஏய் நின்னுகிட்டு என்னத்த வாயை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நடங்க பிள்ளைங்களா முன்ன. அம்மா பொம்மை வாங்கி கொடுமா. பாரு, வீட்ல இருந்து வரும்போதே நான் சொன்னேன், பொம்மை கிம்மனி எதையும் கேட்க கூடாது, வந்தமா வாயை முடிக்கிட்டு பார்த்தமா போனமான்னு இருக்கணும்னு. கையிலையும் காசு இல்ல, அப்புறம் சும்மா எனக்கு சீண்டிக்கிட்டு இருக்காத, முன்ன நட.
அம்மா எம்மா பஸ் வாங்கி கொடுமா. அம்மா அம்மா பஸ் வாங்கி கொடுமா அம்மா.
ஏண்டா போன வருஷம் தானடா வாங்கி கொடுத்தேன், சும்மா அது வேணும் இது வேணும்னு இருக்காத. கையில நான் காசே கொண்டு வரல.
எனக்கு நேத்து வர இதயமன்னு ஒண்ணுதான், அதையும் எடுத்துக்கிட்டு போற அந்த பொண்ணு.
அம்மா வாங்கி கொடுமா. அம்மா அம்மா அம்மா.
வாங்கி தானே கொடுத்துட்டா போச்சு. வீட்டுக்கு கிளம்பு, வீட்டுக்கு கிளம்பு, வீட்டில் போய் வாங்கிக்குவோம்.
அம்மா
வீட்டிலேருந்து கிளம்பும் போதே அது வேணும் இது வேணும்னு கேட்கக்கூடாதுன்னு சொல்லி கூட்டிட்டு வந்த நீ மேல மேல அதையே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? அப்புறம் என் பேச்சுக்கு என்னடா மரியாதை? நீ வா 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 வா, வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா.
நான் ஒண்ணுமே கேட்க மாட்டேம்மா, சும்மா விளையாட்டுக்கு பண்ணம்மா.
எங்க அம்மா தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா இவங்க அம்மா அதுக்கும் மேல இருக்கு. இவங்களுக்கெல்லாம் பிள்ளையா பிறந்த பாவத்துக்கு இன்னும் என்னென்ன கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கணும்னு தெரியல. எனக்கு மட்டும் பிள்ளைங்கன்னு பிறந்துச்சு, அதுக்கு கேட்கறதெல்லாம் நான் வாங்கி கொடுப்பேன். இவங்கள மாதிரி கொஞ்சம் பண்ண மாட்டேன். ஐயோ, இந்த இழிச்சவன் என் தொல்லை வேற தாங்க முடியல. குரு குரு குருன்னு பாக்குறான் முழுங்குற மாதிரி.
ஏக்கா.
நீ அந்த வாத்தியார் ஐயா பையன் தானே?
ஆ ஆமாங்க்கா. பசங்க தான் ஆசைப்பட்டு கேட்குறாங்க. இந்த வயசுல தான் ஆசைப்பட்டு கேட்பாங்க. இந்த மாதிரி நேரத்தில் கூட மறுத்தா எப்படிக்கா?
ஐயோ அதுக்கு இல்லப்பா, கையில சுத்தமா பணம் இல்லையா, அதை இதுன்னு கேட்டு வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு நச்சரிப்பாங்க. இப்பதான் திருவிழாவே ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் ஒரு வாரத்துக்கு அடிக்கடி வருவோம், அடிக்கடி அது வேணும் இது வேணும்னு கேட்பாங்க. அதனாலதான் ஐயா.
அக்கா நம்ம சம்பாதிக்கிறதே பிள்ளைங்களுக்கு தானக்கா, வாங்கி கொடுங்கக்கா.
ஓ சம்பாதிக்கிறது பிள்ளைங்களுக்காக தானோ. நடிப்ப பாரு, வலிஞ்சுக்கிட்டு தான் நிற்பான்.
ஏங்கப்பா நீங்க வேற, இதுங்களுக்கு வாங்கி கொடுக்க கூடாதுன்னு நாங்க நினைக்கல. கொண்டு போனோன்னு வச்சுக்கோங்க, இத்து போனதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரே நாள உடச்சி தள்ளிருங்க. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் கேக்குங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா. ஏப்பா நீ வேற.
அக்கா சின்ன பிள்ளைங்க ஆசைப்படுறாங்க, காசு இல்லைன்னா என்னக்கா, நான் வாங்கி தரேன் விடுங்கக்கா. பிள்ளைங்க ஆசையை சந்தோஷமா அனுபவிச்சுட்டு போட்டோம்.
அம்மா பாத்தியா, உன் பையனுக்கு இவங்க பெரிய தான பிரபு. நான் கேட்டு ஒரு சின்ன ஏதாவது ஒரு முட்டாய் வாங்கி கொடுத்துருப்பான் இத்தனை காலத்துல. அவங்களுக்கு பொம்மை வாங்கி கொடுக்குறானம்மா, பொம்மை.
அந்த அண்ணன் தான் வாங்கி கொடுக்குதுன்றல்லம்மா, போய் வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
ஏய் வாய் முடிட்டு ரெடி கழுத, அந்த அண்ணன் வாங்கி தரதான் போய் வாங்கிக்கிறாளாம். எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையி, யார் என்னன்னு கூட தெரியல. வாய் மூடிட்டு நில்லு.
மாட்டினடா மவனே.
தான பிரபு எல்லாத்துக்கும் வாங்கி கொடுப்பாரு, எனக்கும் சேர்த்தே வாங்கி கொடுப்பாரு. வேணுங்கிறத வாங்கிக்கிட்டு என் அண்ணன் தலையில பில்லை ஏத்திட்டு போங்கப்பா எல்லாரும்.
ஆத்தி, இது எங்கிட்ட இருந்து வந்துச்சுன்னு தெரியலையே.
வாட்டி மாப்பிள்ள நல்லா போட்டு கொடுத்துட்டேன், வீட்டுக்கு வா, உனக்கு சங்கு இருக்குது.
பரவாயில்லப்பா, இந்த ஊர்க்கார பயலுக ஒரு முட்டாய் வாங்கி கொடுக்கறது கூட அப்படி யோசிப்பாங்க. நல்ல பையன், பிள்ளைங்களுக்கெல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்க, அதுவே சந்தோஷையா. நாங்க வாரோம்.
இவங்களும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க, வாங்கி கொடுக்கறவங்க விட மாட்டாங்க. டே அரவிந்து, நம்ம நிலமெல்லாம் பட்டன் கவலை கிடண்டா, வாட்டா போவோம். சீன் விட்டுட்டா திரியிற, இன்னைக்கு இருக்குடி உனக்கு கச்சேரி. என்னடா இதெல்லாம்?
என்னடா இதெல்லாம் என்னமோ கெஞ்சிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்க, என்னடா இதுன்னு சட்டையை புடிச்சு கேளுமா.
அ- அம்மா அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மா சின்ன பசங்க அதாம்மா.
ஆமா ஆமா ஆமா, அவங்கள சின்ன பசங்க தான். உன்னைய விட சின்னவ தான் நானும். எனக்கு இன்ன வரைக்கும் ஒரு வளையல் வாங்கி கொடுத்துருப்பியா, இல்ல ஒரு பொட்டு தான் வாங்கி கொடுத்துருப்பியா?
ஆமா ஆமா, அப்படியே வாங்கி கொடுத்துன்னு அப்படியே தக தக தகன்னு போட்டு மின்னிடுவேன். போ போ.
சரி சரி, அங்க இங்க நின்னுக்கிட்டு இருக்காம சாமி கும்பிட்றதுக்கு வா.
அ, அ, சரிம்மா. நீங்க எப்பம்மா இவங்க கூட?
நாங்களா உங்க அப்பா கிட்ட தான் போயிட்டு வரோம்னு சொன்னோம். அவர் சரி போனோமா பத்து நிமிஷத்துல வரணும்னாரு. இவங்க வேற முன்னாடி போங்க நாங்க வரணும். அப்புறம் அப்படியே வந்தாச்சு. சரி சரி, இங்க நின்றுட்டு இருக்க வேணாம், உள்ள வா சாமி கும்பிட.
ம் பார்க்கறதுக்கு ஒரு சக்கு இருக்குமான்னு நினைச்சேன், கரெக்டாக சிக்கிருச்சு. போக வேண்டிதான்.
பொம்பளை புள்ள இருந்தா போதுமே, அப்படியே வலிஞ்சு கொட்டிக்கிட்டு அப்படியே தான பிரபுமை நடிச்சுக்கிட்டு திரிவ. அம்மா கிட்ட வேணா உன் பருப்பு வேகும், என்கிட்ட வேகாதடி. உள்ள வா, உனக்கு இருக்குது.
டேய், கட்டையனை நம்பினாலும் குட்டையனை நம்ப கூடாதுன்னு வாங்கி இவ தொல்லை தாங்க முடியலடா, படுத்துறாடா என்னைய. என்னமோ ஒண்ணு நடக்குது, ஆனா என்னன்னு தான் புரியல. நடக்கட்டும் நடக்கட்டும். இத்தனை வருஷத்துல எனக்கு ஒரு கரும்பு ஜூஸாவது வாங்கி கொடுத்துருப்ப. முதல்ல இன்ன வரைக்கும் எனக்கு கரும்பு ஜூஸ் வாங்கி கொடுறானதுக்கு காசு இல்லைன்னு இப்ப அந்த பிள்ளைங்களுக்கு பொம்மை வாங்கி தரேன்ற. ம்ஹும்.
திருவிழா நேரம் ஊரே ஜகஜோதியா இருக்கு. ஒரு ஈ காக்காவை காணோம். என் வீடு மட்டும் இருளடைஞ்சு கிடக்குதே. பார்க்க பார்க்க வயிறெல்லாம் எரியுதே. எல்லாம் சந்தோஷமா கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா போறாளுகளே. என் பிள்ளைங்க மட்டும் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா கிடக்குதே. ஐயோ ஐயோ ஐயோ, எல்லாம் நல்லா இருக்காங்களே, எல்லாம் நல்லா இருக்காங்களே. ஒருத்தனும் உருப்படியா இருக்கக்கூடாது. இந்த வருஷம் வேணா என் வீட்டுல திருவிழா இல்லாம இருக்கலாம், ஆனா அடுத்த வருஷம் இருக்குது எல்லாத்துக்கும். அப்ப பாத்துக்கிறேன். ஐயோ, சொத்து சுகமும் வந்த புள்ளையும் போச்சு, சொத்து பத்தும் போச்சு, என் பையனும் போச்சு. நடுத்தருவில் நிக்கிறேனே. ஐயோ, நல்லா இருக்காங்களே, எல்லாரும் நல்லா இருக்காங்களே, வயிறெல்லாம் எரியுதே எரியுதே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நான் ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு. அது இன்னமுமே கொஞ்சம் எனக்கு நல்லா ஆகலை. அதனால் என்னால் ரெகுலராகவும் வந்துட்டு வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவாவது அப்லோட் பண்ணுவோம் அப்படின்னு அப்லோட் பண்ணுறேன். அதுவும் லாங்காகவும் வீடியோ என்னால் ரெடி பண்ண முடியல. எப்படி சொல்கிறது, சில பல தவிர்க்க முடியாத காரணங்களாலையுமே வந்துட்டு என்னால் முடியல. நம்ம ஒன்று நினைப்போம், தெய்வம் ஒன்று நினைக்குன்ற மாதிரி தான் இப்போ என்னோடய லைஃப் போயிட்டுருக்கு. ஸோ என்னோடய இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க எல்லோரும். ஏன்னா நம்ம ரெகுலராக வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணி ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து நம்ம வந்து பிடிச்சி வச்சுருப்போம். பட்டு இப்போ என்னால் வந்து ரெகுலராக அப்லோட் பண்ண முடியல. அந்த தவிர்க்க முடியாத சூழ்நிலையை வந்து நான் சொல்லி புரிய வைக்க முடியாது. ஸோ இந்த சூழ்நிலையெல்லாம் கொஞ்சம் மாறினதுக்கப்புறம் நான் ரெகுலராக அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். எனக்குமே வந்துட்டு ஒரு ஒர்க்கை எடுத்துட்டோம் அப்படின்னா அதை பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். அதே மாதிரி தான் பங்க்சுவாலிட்டியாக பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து என்னால் அது பண்ண முடியல. ஸோ என்னோடய சூழ்நிலையை எல்லோரும் புரிஞ்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு நல்லா ஆனதுக்கப்புறம் நான் பண்ணுறேன். இதே மாதிரி சப்போர்ட்டை எப்பயும் தொடர்ந்து கொடுங்க. ஏதாவது நான் தப்பு பண்ணனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் என்னோட திருத்திக்க பார்க்குறேன். வீடியோ அப்லோட் பண்ண முடியல அப்படின்னு யாரும் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, கோவப்படாதீங்க. என் சூழ்நிலை அப்படி இருக்குது. இதுலேருந்து நான் மீண்டு வரத்துக்கு எனக்குமே கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ அது அது முடிஞ்சதுக்கப்புறம் நானுமே உங்களுக்காக ரெகுலராக கொடுக்குறேன். எல்லோரும் பாதுகாப்பாகவும் சந்தோஷமாகவும் இருங்க.